நாம் தமிழர் கட்சியில் தலா இருபது ஆண்கள் இருபது பெண்கள் என நாற்பது வேட்பாளர்களை அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman ஒரே மேடையில் அறிமுகம் செய்து வைத்தார்.
வழக்கம் போல அவன் பேச்சை கட்டி இறங்கியிருக்கான். என்ன ஆக போதோ, எங்க போய் முடிய போதோ.
சென்னை துரைப்பாக்கத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் தலா இருபது ஆண்கள் இருபது பெண்கள் என நாற்பது வேட்பாளர்களை ஒரே மேடையில் seeman அறிமுகம் செய்து வைத்தார்.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
இதில் பத்து ஆண் மருத்துவர்கள், ஆறு பெண் மருத்துவர்கள் என மொத்தம் பதினாறு மருத்துவர்கள் வேட்பாளர்களாக களம் இறங்குகின்றனர். ஆறு பொறியாளர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் என மொத்தம் ஒன்பது பேர் வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர்.
என்ன டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஆண்டவன் செயல் தம்பி.
பாஜக இளைஞரணி நிர்வாகியாக இருந்த வீரப்பன் மகள் வித்யாராணி கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெண்ணாகரத்தில் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.
கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதே. நீ பைத்தியம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா பைத்தியம் மாதிரி நடிக்கிறியே.
ஒரு தடவை ஒரு அஞ்சு ஆண்டு ஆட்சியை கொடுத்து பாருங்களேன், உலகத்தின் தலை சிறந்த நாடா தமிழ்நாடு வந்துடும்.
seeman தன்னோட நாற்பது வேட்பாளர்களையும் நேற்று ஒரே மேடையில வச்சு அறிமுகப்படுத்தினாரு. தன்னோட ஒவ்வொரு வேட்பாளரையும் அறிமுகப்படுத்தின அழகு. இந்த இவர் யார் தெரியும்ல, கச்சத்தீவை மீட்க போராடினார்ல இந்த அவரு, அவரோட பெரியப்பார் பேத்தி தான் இந்த அம்மா. இவர் யார் தெரியும்ல, மகாத்மா காந்தியோட மச்சினிச்சியோட பேரன். இந்த இவர் யார் தெரியும்ல, கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சி இருக்கிறார்ல, அவரு கப்பல் வாங்குறதுக்கு கடன் கொடுத்ததே இவரோட பெரியப்பா தான் அப்படின்னு அண்ணன் இஷ்டத்துக்கு அள்ளி விட்டாரு. அதுலயும் வீரப்பன் மகளுக்கு அண்ணன் ஒண்ணு விட்டாரு பாருங்க, அதுக்கு தான் எதுல சிரிக்கிறதுனே தெரியல. இவங்க அப்பாரு வனக்காவலரு, நான் இனக்காவலரு. இவங்க அப்பா எப்படியாவது வனத்தை காப்பாத்திரணும்னு துடியா துடிச்சாரு, நான் இந்த இனத்தை எப்படியாவது காப்பாத்திரணும்னு துடியா துடிக்கிறேன். எல்லாரும் ஒண்ணுதான். இந்த அம்மா கடைசியா எங்க வந்து சேரணுமோ அங்கதான் சேர்ந்துருக்குது அப்படின்னு வீரப்பனோட வண்டியில போய் அண்ணன் வாலண்டியரா ஏறினாரு பாருங்க. அவ்வளவுதான், அந்த அம்மாவே டர் ஆயிருச்சே. இதுல முக்கியமா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பேரு டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், டீச்சர்ஸ். சோ இதை பார்த்து தம்பிகள்லாம் பூரிச்சு போய் கிடக்குறானுங்க. பார்த்தையா எங்க அண்ணன் எந்த மாதிரியான வேட்பாளர்களை செலக்ட் பண்ணியிருக்கிறாருன்னு, வேற எந்த கட்சியில இந்த மாதிரி வேட்பாளர்கள்லாம் இருக்கிறான்? எங்க கட்சியில இருக்கிற அத்தனை பேரும் படித்தவர்கள், பண்பானவர்கள், திறமையானவர்கள், தகுதியானவர்கள், அமைதியானவர்கள், அன்பானவர்கள். இந்த மாதிரி வேற எந்த கட்சியில கேண்டிடேட் இருக்கிறான் காட்டுங்கடான்னு தம்பிகள்லாம் தூக்கி மேல போட்டுட்டு திரியிறானுங்க.
தப்பிக்க வழி இல்லாத கதவை சாத்திக்கிட்டு அடிச்சா.
தூக்கம் வல்ல மாமா, காக்க வைக்கலாமா?
பாத்தடிமா மூஞ்சில ஆச்சுன்னு பாரு.
போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
சரி, அவனுங்க அப்படியே தூக்கி போட்டுக்கிட்டே திரியட்டும். அண்ணன் கட்சியோட வேட்பாளர்கள்லாம் அன்பானவர்கள், பண்பானவர்கள், படித்தவர்களாகவே இருக்கட்டும். அவங்ககிட்ட கேட்கறதுக்கெல்லாம் என்கிட்ட ஒரு நாலு கேள்வி இருக்குது. நான் கேட்குற அந்த நாலு கேள்வியில அவங்கெல்லாம் நாண்டுகிட்டு சாகணும், இல்லைன்னா நாக்கு புடுங்கிட்டு சாகணும்.
வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
ஃபர்ஸ்ட் தம்பிகள்ட்ட இருந்தே ஆரம்பிப்பான்.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
ஏன்டா கூமுட்டைகளா, உங்க கட்சியோட வேட்பாளர்கள்லாம் படிச்சவங்களா இருக்கிறாங்க, டாக்டர்களா இருக்கிறாங்க, இன்ஜினியர்களா இருக்கிறாங்கன்னா அதுதான்டா திராவிட கட்சிகளோட வெற்றியே. திராவிட கட்சிகளோட ஆட்சியில தான் அவங்க எல்லாம் டாக்டரா இருக்கிறாங்க, இன்ஜினியரா இருக்கிறாங்க, ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க, டீச்சரா இருக்கிறாங்க, ஆடிட்டரா இருக்கிறாங்க, லாயரா இருக்கிறாங்க. அதுதான் திராவிட கட்சிகளோட வெற்றியே. நீங்க எந்த திராவிட கட்சியோட ஆட்சி முறையை குறை சொல்றீங்களோ, எந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை சீரழிச்சிச்சுன்னு சொல்றீங்களோ, அந்த திராவிட கட்சிகளோட ஆட்சியில தான் அவங்க அதெல்லாம் ஆயிருக்கிறாங்க.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
சாணி அள்ளுறவன் மகன் சாணி தான் அள்ளணும், முடி வெட்டுறவன் மகன் முடி தான் வெட்டணும், செருப்பு தைக்கிறவன் மகன் செருப்பு தான் தைக்கணுங்கிற குலத்தொழிலை ஒழிச்சு யாரு வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் ஆகலாம், யாரு வேணும்னாலும் என்ன வேணாலும் படிக்கலாம், என்ன தொழிலை வேணும்னாலும் செய்யலாம்ங்கிறது தான் திராவிடியன் ஐடியாலஜியை. திராவிட மாடல் ஆட்சி முறைங்கிறதே அதுதான். அதுல தான் அவங்க எல்லாம் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்கள நீங்க பாராட்டுறீங்கன்னா என்ன அர்த்தம்? மல்லாக்கப்படுத்த எச்சி துப்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்க நொன்ன seeman மூஞ்சியில நீங்களே புளிச்சுன்னு காரி துப்புறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா உங்க மூத்திரத்தை பிடிச்சி நீங்களே குடிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
எங்க அம்மா எவ்வளவு சொல்லிச்சு, அவங்க எல்லாம் சேராத சேராத எல்லாம் என்ன சொல்லணும்.
அதே மாதிரி சீமான்ட்ட நான் கேட்கிற அந்த நாக்க புடிங்கிற நாலு கேள்விகள் என்னன்னா,
கிளம்பிட வேண்டியதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்கார எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கக்கிச்சான்.
உனக்கு எதுக்கு படித்த கேண்டிடேட்டுகள்? நீ படித்த கேண்டிடேட்டுகளை வச்சு என்ன பண்ண போற? உன் ஆட்சியில் ஆட்டுப்புழுக்கு அள்ளுறது, மாட்டு சாணி அள்ளுறது, இந்த ரெண்டு வேலைகளை தவிர வேற எந்த வேலையும் கிடையாது. ஒன்று, ஆட்டுப்புழுக்கியை அள்ளி குப்பையில் போடணும், அதை ஒழுங்காக அவன் அள்ளுறானா இல்லையான்னு ஒருத்தன் சூப்பர்வைஸ் பண்ணணும். அவங்கெல்லாம் சரியாக வேலை செய்கிறாங்களா இல்லையா நீ சூப்பர்வைஸ் பண்ணுவ. இவ்வளவுதான் உன் ஆட்சியில் இருக்கிற வேலையை. நீ சீஃப் சூப்பர்வைசரை, உன்னோட எம்எல்ஏ, எம்பிக்கள், மினிஸ்டர்கள்லாம் சூப்பர்வைசர்கள், நாங்கள்லாம் சாணி ஆட்டுப்புழுக்க அள்ளுற சாதாரண ஆட்கள். அவ்வளவுதான். இதுதான் உன்னோட ஆட்சி முறையை. இதை தாண்டி எல்லாம் உங்ககிட்ட வேற எந்த திட்ட கூந்தலும் கிடையாது. ஸோ உனக்கு எதுக்கு படித்த கேண்டிடேட்டுகள்லாம்?
மாட்டினாடா மானஸ்த.
அவங்கள வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? அவங்ககிட்ட நீ ஏதாவது யோசனை கேட்க போறியா? எந்த மாதிரியான தொழில்களை பண்ணலாம், எதிர்காலத்தில் எந்த மாதிரியான தொழில்கள்லாம் நல்லா இருக்கும், இப்போ இருக்கிற தொழில்களுக்கெல்லாம் எதிர்காலத்தில் என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், அதை நாம் எப்படி முன்கூட்டியே தடுக்கிறது அப்படின்னு அறிவுபூர்வமாக ஏதாவது ஆராய்ச்சி பண்ண போறியா? இல்லை அறிவுபூர்வமான ஆட்கள்கிட்ட நீ ஏதாவது கேட்க போறியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதிர்காலத்தை பற்றின எண்ணமே உனக்கு கிடையாது. நீ பேசுறதெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையை ரொமான்டிசைஸ் பண்றத.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கைக்கு நாமெல்லாம் போகணும், அதுதான் புனிதமானது புண்ணாக்கானதுன்னு தான் பேசிக்கிட்டு திரியிற, அதுதான் சரிங்கிற. நான் சொல்றபடி தான் அத்தனை பேரும் வாழணும், எனக்கு எந்த ஐடியாவும் கொடுக்க தேவையில்ல, எல்லாமே எனக்கு தெரியுங்கிறது தான் உன்னோட நிலைப்பாடு. ஸோ உனக்கு படிச்சவங்கெல்லாம் எதுக்கு, இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
ம், சொல்லுங்க.
என்ன என்னாச்சு? What's going on?
அரங்கனார கொரங்கனார் ஆகிட்டான்.
தம்பிகளையும் அண்ணனையும் விட இந்த நாம் தமிழர் கட்சியில வேட்பாளர்களா நிக்கிறாங்க பாருங்க இந்த நாற்பது கூமுட்டைகள், இவங்களை தான் நாக்க புடுங்கிட்டு சாகிற மாதிரி நச்சுன்னு நாலு கேள்விகளை கேட்கணும்.
சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சார், என் ஃப்ரெண்டுங்க அவங்க பக்கா ஜென்டில்மேன்.
ஏப்பா சீமானோட எந்த கொள்கை பிடிச்சி போய் இப்ப நீங்க seeman கட்சியில போய் வேட்பாளரா நிக்கிறீங்க? சீமானோட எந்த கொள்கை உங்களை ரொம்ப ஈர்த்திருக்குது அதை சொல்லுங்க முதல்ல. அதை வச்சுதான் உங்களுக்கு நாங்க ஓட்டு போடுறதா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும். ஏன்னா ஆல்ரெடி நீங்க திராவிட கட்சிகளோட ஆட்சி முறையில படிச்சு டாக்டரா என்ஜினியரா செழிப்பா இருக்கிறீங்க. எவனுமே டாக்டர் என்ஜினியர் ஆடிட்டர் லாயர்னு எதுவுமே ஆகக்கூடாது. அத்தனை பேரும் அண்ணனோட ஆட்டு பண்ணையில புழுக்க தான் அள்ளணுங்கிறது தான் சீமானோட கொள்கையை. அப்படிப்பட்ட சீமானோட கட்சியில போய் சேர்ந்து கேண்டிடேட்டா வேற நிக்கிறீங்க. ஸோ நீங்க எங்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? என்ன மாதிரியான மெசேஜை நீங்க எங்களுக்கு கன்வே பண்றீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இந்த திராவிட கட்சிகள் எங்களோட வாழ்க்கையவே அழிச்சிருச்சு. நாங்க பாட்டுக்கு எங்க ஊர்ல கோவணத்தை கட்டிக்கிட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு வயிற்றுக்கும் வாய்க்கும் போராடிக்கிட்டு இருந்திருப்போம். எங்களுக்கு தேவையில்லாம இந்த திராவிட கட்சிகள்லாம் டாக்டர் ஆகிறது, என்ஜினியர் ஆகிறது, ஆடிட்டர் ஆகிறதுன்னு பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து எங்களை எல்லாம் படிக்க வச்சு எங்க வாழ்க்கையெல்லாம் சீரழிச்சிருச்சு. ஸோ எங்களுக்கு நடந்த இந்த அநியாயம் எங்க புள்ள குட்டிகளுக்கெல்லாம் நடக்கக்கூடாது. எங்க புள்ள குட்டிகள்லாம் திரும்ப ஆட்டு புழுக்க மாட்டு சாணி அள்ளுறதுக்கு தான் போகணும். அவங்க டாக்டரா என்ஜினியரெல்லாம் ஆகக்கூடாது. அதை திராவிட கட்சிகள் செய்ய போறதில்ல. அதை செய்யறன்னு அண்ணன் seeman தான் தலையில் அடிச்சு சத்தியம் பண்றாரு. எங்க புள்ள குட்டிகளெல்லாம் திரும்ப ஆட்டு புழுக்கையும் மாட்டு சாணியும் அள்ள வைப்பேன்னு seeman தான் சத்தியம் பண்றாரு. அதனாலதான் நாங்க சீமானை ஆதரிக்கிறோம், seeman கட்சியில வேட்பாளராக நிக்கிறோம் அப்படின்னு சொல்ல போறீங்களா? சொல்லுங்க.
இரியா யோசிக்க முடியாது.
அப்ப யோசி.
உங்களோட புள்ள குட்டிகளை எல்லாம் என்ன பண்ண போறீங்க? அண்ணனோட ஆட்டு பண்ணையில சாணி எல்லாம் வைக்க போறீங்களா? இல்ல டாக்டரா என்ஜினியரா உங்களை மாதிரியே ஆக்க போறீங்களா? என்ன பண்ண போறீங்க? இல்ல எங்க புள்ள குட்டிகளையெல்லாம் நாங்க டாக்டரா என்ஜினியரா தான் ஆக்குவோம், ஆனா நீங்க எல்லாம் சாணி தான் அள்ளணும்னு seeman மாதிரியே நீங்களும் பேச போறீங்களா? அதே அயோக்கியத்தனத்தை தான் நீங்களும் பண்ண போறீங்களா? சொல்லுங்க வேட்பாளர் பெருமக்களே.
என்னடா பொழப்புது.
எனக்கு என்னமோ உங்க நொன்ன seeman மாதிரி தான் நீங்களும் பேசுவீங்கன்னு தோணுது. நாளைக்கு எங்களோட புள்ள குட்டிகளையெல்லாம் டாக்டர் என்ஜினியர்னு ஆக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டா, ஏண்டா உங்களோட புள்ள குட்டிகளையெல்லாம் நீங்கள் டாக்டர் என்ஜினியர்னு ஆக்கிட்டா அப்புறம் சோறு உங்கள் ஒப்பம் போடுவானா இல்லை கோத்தா போடுவாளான்னு உங்கள் நொன்ன seeman மாதிரி தான் எங்களை பார்த்து நீங்கள் கேட்பீங்கன்னு தோணுது. அதனால வழக்கம் போல இந்த தடவையும் நீங்கள் டெபாசிட் வாங்க முடியாது, வாங்க விட மாட்டோம்.
உனக்கு எனக்கு இல்லடா சமுதாயம், ஏடா அப்படி எல்லாம் போடுறது?